Arthamulla Aanmegam பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, இந்த kovil kayiru, கோவில்ல மந்திரிச்சு கயிறு கொடுக்குறா இல்லையா, இந்த கயிற்றினை எத்தனை நாட்கள் வரை கையில் கட்டி கொண்டிருக்கலாம் அப்படிங்கிறத தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். இந்த kovil kayiru என்பதை எந்த சூழலில் நாம் கட்டி இருக்கிறோம் என்பதை பொறுத்து இதனுடைய கால அளவானது மாறுபடுகிறது. வெறுமனே அப்படியே கயிறை வாங்கி கட்டிக்கிறதுங்கிறது வேற, அதையே ஒரு விசேஷமாக நமக்காக ஸ்பெஷலா ஜபம் செய்து மந்திரித்து கட்டிக்கொள்வது என்பது வேறு. சாதாரணமா ஒரு கயிறை கட்டின்னு இருக்கோம், சும்மா இந்த கோவில் பக்கம் போனோம், அவ பிரசாதமா கொடுத்தா அதை நம்ம வாங்கி கட்டிண்டோம்னு சொன்னா அது ஒரு பட்சம் வரை, அதாவது ஒரு 15 நாட்கள் வரை அதனை கட்டி இருக்கலாம். அதற்கு மேலாக அதனுடைய சக்தியானது அது கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சி போயிடும். இல்லை நடுவில் வந்து நம்ம ஏதோ ஒரு pirapu theetu அல்லது ஒரு இறப்பு தீட்டு அல்லது ஏதோ ஒரு பார்பர் ஷாப்புக்கு போகிறோம், ஒரு தீட்டான ஒரு இடங்களுக்கு செல்லும் பொழுது அதனுடைய சக்தியானது அது குறைந்து போய்விடுகிறது. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் அதே நேரத்திலே நமக்காக ஸ்பெஷலா மந்திரிச்சு ஒரு சங்கல்பம் பண்ணி ஒரு ஜபத்தினை செய்து 48 நாட்கள்லாம் கூட அந்த கயிற்றினை உருவேற்றுவார்கள். ஒரு ஸ்பெஷலான இதுக்குன்னே வந்து இந்த கயிறு மந்திரித்து கொடுப்பதற்கு என்றே ஒரு சில ஆலயங்கள் உண்டு. அங்க போய் முதல்லயே நம்ம சொல்லி நம்முடைய பெயர் நட்சத்திரம்லாம் சொல்லி நல்ல சங்கல்பத்தை பண்ணி நமக்காக ஸ்பெஷலா நமக்காக மட்டும்தான் அப்படின்னு சொல்லி அதை ஜபம் செய்து கொடுத்திருக்கிறார்கள். அதனை கையிலே கட்டி கொண்டிருக்கும் பொழுது அதற்கு சக்தி என்பது பரிபூரணமாகவே உண்டு. அது தானாகவே நைந்து அருந்து போகுகின்ற வரை அதனை கட்டி கொண்டுதான் இருக்க வேண்டும். அவ்வாறு நமக்காக ஸ்பெஷலா மந்திரிச்சிருக்கா இல்லையா, அந்த கயிற்றினை நாம் கட்டி கொள்ளும் பொழுது அந்த முடி போட்டு ஒரு சில மிச்சங்கிறதெல்லாம் அப்படி லைட்டா தொங்கின்னு இருக்கும், அதை வந்து கத்திரிக்கோல் வைத்து கட் பண்ண கூடவே கூடாது. அப்படி வச்சு நம்ம கத்தியை வச்சு கட் பண்ணிட்டோம்னு சொன்னாலே அதனுடைய சக்தியானது போய்விடும். அப்ப என்ன சார் பண்றது, அது இந்த மாதிரி வெளியில நீட்டின்னு இருக்கேன்னு சொன்னா அதை உள்ளுக்குள்ளேயே சுருட்டி விட்டு கொள்ள வேண்டும். இப்படி கையில இருக்குன்னு சொன்னா அதை உள்ளேயே வந்து நம்ம அமுக்கி சுருட்டி வச்சுக்கணும். அதை வச்சு அதில் வந்து கத்தியை வச்சு கட் பண்ணக்கூடாது. இப்படி மந்திரித்து கட்டி கொண்ட அந்த கயிற்றிற்கு சக்தி என்பது பரிபூரணமாகவே உண்டு. இடையில வந்து நம்ம ஏதோ ஒரு pirapu theetu அல்லது ஒரு இறப்பு தீட்டு, ஒரு டெத்து வீட்டுக்கு நம்ம போயிட்டு வந்திருக்கோம்னு சொன்னா கூட வீட்டுக்கு வந்து முழுமையா ஸ்நானத்தை பண்ணிட்டு பூஜை ரூம்ல போய் உட்காந்துண்டு ஒரு 108 தடவை, அதாவது om namo narayanaன்னு சொல்லலாம், அல்லது saivam ஃபாலோ பண்றவா om namatshivaya என்கின்ற அந்த பஞ்சாட்சர மந்திரத்தினையும் ஜபம் செய்யலாம். அதாவது அந்த கயிற்றினை தொட்டுக்கொண்டே அப்படியே ஜபம் பண்ணணும்னு சொல்றது. அது போக 108 தடவை காயத்ரி ஜபத்தை செய்தால் கூட அந்த சக்தியானது, அந்த கயிற்றினுடைய அந்த சக்தியானது மறுபடியும் உயிர் பெற்றுவிடும் அப்படின்னு சொல்றார். அதுல அந்த தீட்டு அப்படிங்கிறது வந்து சேராது. ஏன்னா இது நமக்காக ஸ்பெஷலா ஜபம் பண்ணியிருக்கா இல்லையா, அதனால அப்படின்னு சொல்றார். இந்த கயிற்றிலே கூட பல வண்ணங்கள் என்பது உண்டு. நமக்கு ஏதோ ஒரு திருஷ்டி தோஷம், நமக்கு உடலிலே கோளாறு, நோய் கோளாறு அப்படிங்கிற மாதிரிலாம் வரும் பொழுது நமக்கு திருஷ்டி தோஷம் அண்டாமல் இருக்க என்ன பண்ணணும்னு சொன்னா கருப்பு நிற கயிற்றினை கட்டிக்கொள்ள வேண்டும்னு சொல்றார். அதே நேரத்திலே சத்ருநாசனம், எதிரிகளை வெல்ல வேண்டும். ஒரு கோர்ட்டு கேஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் போறது, நம்மையும் அறியாமல் நமக்கு ஒரு சில அந்த எதிரிகளால் தொல்லை என்பது வருகிறது, மறைமுக எதிரிகளால் தொல்லை வருகிறதுன்னு சொன்னா அவர்களை வெல்வதற்கு சிகப்பு நிற கயிற்றினை பயன்படுத்த வேண்டும்னு சொல்றார். அதே மாதிரி ஒரு வியாபாரத்திலே அபிவிருத்தி, தொழிலிலே முன்னேற்றம் அப்படிங்கிற மாதிரிலாம் வரணும்னு சொன்னா அதற்கு பச்சை நிற கயிற்றினை கட்டிக்கொள்ள வேண்டும்னு சொல்றார். அதே மாதிரி உத்தியோக உயர்வு அல்லது மங்களகரமான செயல்கள், ஒரு மங்களகரமான விசேஷத்தை நம்ம முன்ன நிறுத்தி அது தடையில்லாமல் நடக்க வேண்டும். இப்ப வீட்டுல ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் வச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னா கூட, பிள்ளைக்கு கல்யாணம் வச்சிருக்கோம், ஆனா ஏதோ ஒரு விதத்துல தடை வந்துடுமோ அப்படிங்கிற ஒரு பயம் வரும்பொழுது என்ன பண்ணணும்னு சொன்னா சுவாமிகிட்ட போய் வச்சு விசேஷமா ஒரு மஞ்சள் நிற கயிற்றினை பூஜித்து அதனை ரக்ஷை கயிறாக கட்டிக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்றார். இது போல அந்த விஷயம் ஒரு குறிப்பிட்ட விஷயத்திற்காக இப்ப நம்ம சொல்றோம் இல்லையா, ஒரு மங்களகரமான காரியம் நல்லபடியாக நடக்க வேண்டும்னு சொல்லி அதற்காக சுவாமிகிட்ட போய் கோவில்ல வச்சு நம்ம மந்திரிச்சு அந்த கயிற்றினை கட்டி கொள்ளும் பொழுது அந்த செயல் நடைபெற்று முடியும் வரை அந்த கயிற்றினை கொட்டிக்கொள்ள வேண்டியது. இப்ப அந்த செயல் நல்லபடியாக வெற்றிகரமாக நடந்து முடிந்தவுடன் அந்த கயிற்றினை தாராளமாக நீங்கள் அவிழ்த்து விடலாம். சார், அவிழ்த்த கயிறை என்ன பண்றதுன்னு கேட்டா அதனை கொண்டு கங்கையிலே விட வேண்டும். கங்கைன்னு சொன்னா ஜலம், ஆறிலேயோ ஏரியிலேயோ குளத்திலேயோ கொண்டு போய் அதனை விட்டு விடலாம். கால்படாத இடமாக பார்த்து அதனை விட்டு விட வேண்டும். ஆக ஒரு மந்திரிக்கப்பட்ட கயிறு, அது நமக்காக மந்திரிக்கப்பட்ட கயிறு என்று சொன்னால் அதற்கு சக்தி என்பது பரிபூர்ணமாகவே உண்டு. அது தானாக நைந்து அருந்து போகும் வரை அதனை கட்டி இருக்க வேண்டும். சாதாரணமாக கோயிலில் நம்ம போகிறோம், அங்கே விற்கிறாங்க, அதை வாங்கி ஒரு 5 ரூபாய் கொடுத்து வாங்கி கட்டிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அது ஒரு 15 நாட்கள், அதாவது ஒரு பட்சம்னு சொல்லுவா. இந்த பௌர்ணமியிலிருந்து அந்த அமாவாசை வரை, அல்லது ஒரு அமாவாசையிலிருந்து ஒரு பௌர்ணமி வரை, இந்த மாதிரி ஒரு 15 நாள் வரைக்கும் கட்டின்னு இருந்தாலே போதுமானது. ஆக நமக்கு ஒரு செயலானது வெற்றிகரமாக நடைபெற வேண்டும். நாம் இந்த வெளியில் இருக்கக்கூடிய இந்த தீய சக்திகளிலிருந்து நம்மை பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இந்த கயிறு என்பது நமக்கு பெரிதும் துணை புரிகிறது. இதனை மூட நம்பிக்கை என்று நாம் நிச்சயமாக கருத முடியாது. அதே நேரத்திலே இந்த கயிறினை கட்டிக்கொள்வதால் மட்டும் வெற்றி என்பது கிட்டிவிடாது. நம்முடைய முயற்சியும் தன்னம்பிக்கையும் தெய்வத்தின் மேல் நாம் கொண்டிருக்கின்ற தெய்வம் நமக்கு நன்மையைத்தான் செய்கிறது என்ற அந்த தெய்வ நம்பிக்கையும் தான் நமக்கு முழுமையான வெற்றியை பெற்றுத்தரும். இந்த உண்மையை புரிந்து கொண்டு நாம் செயல்படும் பொழுது நமக்கு எல்லா விஷயங்களிலுமே வெற்றி என்பது நிச்சயமாக கிடைக்கும். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.